Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி நெல்லூர் ஸ்பெஷல் பூண்டு கார சட்னி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கார சட்னி செய்ய ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் 20 பல் பூண்டு இந்த மாதிரி பெருசு பெருசாக எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், 7-8 வரமிளகா, பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய தக்காளி, 10 சின்ன வெங்காயம், ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச வரமிளகாவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வரமிளகா இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் நம்ம எடுத்து வச்ச பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதும் நம்ம உரிச்சி வச்ச 10 சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் நம்ம பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வந்ததும் பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்க 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்ததும் நம்ம எடுத்து வச்ச புளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கடைசியாக டேஸ்ட்டுக்காக ஒரு கையளவு புதினாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம வறுத்து வச்ச வரமிளகாவை சேர்த்து நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இப்போ வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளியும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து தாளிப்புக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நம்ம தாளிப்பை சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம நெல்லூர் ஸ்பெஷலான பூண்டு கார சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டி ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.